வணக்கம் நண்பர்களே, நான் பண்டிட் ஆறுமுக செல்வன், திருநெல்வேலியிலிருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டின் தப்ப தட்ப வெப்பம். பொதுவாக அந்த காலங்களில் கல் கட்டிடம், செங்கல் கட்டிடம் கட்டினாங்க. மழை நேரங்களில் வீடு வெதுவெதுப்பாக இருக்கும். குளிர் நேரங்களில் வீடு வெப்பமாக, அதான் குளிர் நேரங்களில் வீடு வெப்ப வெப்பமாக இருக்கும். வெப்ப நேரங்களில் சம்மரில் வீடு குளிராக இருக்கும். சுவர்களின் வழியாக ஈரப்பதம் காக்கப்பட்டது. இன்றைய கட்டிடங்களில் நாம் கண்ட கண்ட மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம். மணலுக்கு பதிலாக எம்சாண்டு போடுறோம். எம்சாண்ட்லாம் போடும் பொழுது சுவர்களில் துளையை அடைத்து விடும். நம்ம முன்னவே சொல்லியிருக்கிறோம், வீடு ஒரு உயிருள்ள பொருள் என்று. நமது உடல் போன்று நமது உயிர், நமது உடலில் உயிர் இயங்கிக் கொண்டிருக்கிறது போல வீட்டில் ஒரு உயிரோட்டம் இருக்க வேண்டும். அந்த உயிரோட்டம் சரியாக இருந்தால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, பண வசதியோடு இருப்பீங்க. வீடு உயிரோட்டம் பாதிக்கப்பட்டால் அது உங்களைத்தான் பாதிக்கும், வீட்டில் வசிப்பவர்களை பாதிக்கும். இப்போ இன்டீரியர் டெக்கரேஷன் பேரில் என்னென்னமோ பண்ணுறீங்க. முதல்ல கிச்சனில் பண்ணிகிட்டு இருந்தாங்க, உட்டு வச்சு கப்போர்டு அடித்து. இன்றைக்கி வீடு முழுக்கும் உட்டு வச்சு அடைக்கிறாங்க. இப்போது இப்போ வர்றது உட்டே இல்லை, மரங் மரமே இல்லை. சில பிளாஸ்டிக் கழிவு போன்ற கூழ்களை அரைத்து தயாரிக்கப்படுகின்ற ஒரு பலகை, ஒரு டைல்ஸ் போன்ற விஷயங்கள். இவற்றை சுவற்றில் ஒட்டுவதால் வீட்டுக்குள் காற்று வருவது, ஈரப்பதம் வருவது தடுக்கப்பட்டு விடுகிறது. இப்போது முழுமையாக வீடு வந்து உள்ளுக்குள்ளே வெப்பமாக தான் இருக்குது. வெப்பத்தை வெளியேற்றதுக்கான வழியே இல்லை. அதுபோல் அதிகப்படியான வெளிச்சங்கள், ஹீட் லைட்டு போடுறோம் இல்லையா, டெக்கரேஷன் லைட்டு அது இது நிறைய போட்டு அதுவும் ஹீட்டு தான். ஆக வீட்டுக்குள்ளே ஒரு தேவையில்லாமல் செயற்கையாக நாமளே ஒரு ஹீட்டை உருவாக்கி வச்சிடுறோம். அது நம்ம உடம்பை தான் பாதிக்கும். இன்றைக்கி பழைய வீடுகளில் பார்த்திங்கன்னா ஃபேன் தேவையில்லை, ஏசி தேவையில்லை, இயற்கையாக கூலிங்காக இருக்கும், காற்றோட்டம் நன்றாக இருக்கும். அப்போ ஆரோக்கியமாக இருக்க முடிஞ்சது. இப்போ இருக்க வீடுகளில் ஏசி இல்லாமல் இருக்கவே முடியாது. எந்த நேரத்துலையும், மழை நேரத்தில் கூட ஏசி இல்லாமல் நம்மளால் தூங்க முடியாது. அப்படி ஒரு அமைப்பை வீட்டுக்குள்ளே உருவாக்கிறோம். பணபலத்தை காட்டுறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. வீட்டில் காட்ட வேண்டாம். வீடுங்கிறத வசிக்கிற ஒரு கூடு. இந்த கூடு உயிரோட்டமாக இருந்தால் தான் தூக்குனாங்குருவி கூடு கூடு பார்த்துருப்பீங்கள்ல, எவ்வளோ அழகாக எல்லா வசதிகளோடையும் காற்றோட்டமாக அது எவ்வளோ அருமையாக வீடு கட்டு. அதுபோல் அந்த குருவிக்கே அவ்வளோ அறிவு இருக்கும்போது நமக்கு இருக்க வேண்டாமா? நம்ம வீட்டை லக்ஸுரியஸாக கட்டணும் அவசியம் இல்லை. வளவாழ்வு வாழ்கிறதுக்கு வசதியாக கட்டணும். அதுக்கு இன்றைக்கி இருக்கிற செயற்கைத்தனமான பொருட்களை தவிர்த்து இயற்கையோடு ஒன்றுதலோடு மணல் வைத்து செங்கல் வைத்து வீடு கட்டுவது நல்லது. இன்றைக்கி நீங்கள் யூஸ் பண்ணுற எல்லா மெட்டீரியல் உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ, இப்போ நம்ம வீடு வாங்கியிருக்கோம் சார், நமக்கு உண்மையே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க, உண்மைதான். பட்டு கட்டு கட்டுறவங்ககிட்ட கேளுங்க, நீங்கள் என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணீங்க, எப்படிலாம் இயற்கையான பொருட்களை பயன்படுத்துகிறீங்களா? சிலர் பண்ணுறாங்க, இயற்கையான மண்ணில் தயாரிக்கப்பட்ட செங்கல், இயற்கையான மண் பூச்சு, இப்படியெல்லாம் பண்ணுறாங்க. பண்ணக்கூடியவங்க இருக்கிறாங்க, நல்ல கட்டுமானம் செய்து கொடுக்குற தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அவங்கள தேடி பிடிச்சி வீடு கட்டுங்க, அவங்கக்கிட்ட வீடு வாங்குங்க. திரும்பவும் சொல்கிறோம், சுவர்களும் சுவாசிக்கின்றன. இதை மறந்துட்டிங்கன்னா உங்கள் ஆரோக்கியம், உங்கள் வாழ்க்கை தரம் மாறிவிடும். தயவுசெய்து இயற்கையோடு ஒன்றி வாழுங்க, ஆரோக்கியமாக வாழலாம். அடிப்படை வீடு பத்தாவது கிரகம் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த கிரகம் சரியில்லைன்னா வாழ்க்கையில் எல்லா வித கஷ்டங்களையும், இன்றைக்கி எத்தனையோ என்னெல்லாமோ நடக்குது உலகத்தில், அதற்கெல்லாம் அடிப்படை வீடு தான். எந்த சம்பவம் எங்கே நடந்தாலும் அத்தனை சம்பவத்துக்கும் அந்த தொடர்புடைய நபர்கள் வசிக்கின்ற வீடுகளே காரணமாக என்பதை மறக்க முடியாது, மறக்கவும் கூடாது என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே, சந்திப்போம்.